எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என் ஒரே பொண்ணு மஞ்சுவுக்கு உங்க தம்பியை மாப்பிளைய ஆக்கிடலாமான்னு ஆசைப்படறேன் அது சம்பந்தமா உங்க கூட தான் பேசணும்னு சொன்னாங்க அதனால தான் நாங்க வந்தோம் நீங்க எவ்வளவு பெரிய மனுஷங்க என் வீட்டுக்கு வந்து என் தம்பியோட நல்ல குணத்தை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு பொண்ணு கொடுக்க வந்திருக்கிறது நினைச்சா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருவேன் என் தம்பியை ஒரு நல்ல பிள்ளையா தான் நான் வளர்த்திருக்கேன் ஆஃப் கோர்ஸ் ஆனா சொல்லுங்க எனக்கு ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது ஆனா ஒரு முக்கியமான விஷயமா உம் அதான் சொல்ல கொஞ்சம் கூச்சப்படுறார் மேனேஜருங்கிற முறையில நான் சொல்றேன் நிலம் நீச்சி தோட்டம் துறவு பங்களா கார் எடுபடி காட்கள் இப்படி வாழ்ந்துட்டு அவருடைய மக எப்படி வந்து இந்த இருக்கோன்னு இருக்கும்னு பண்றார் நீங்க கொஞ்சம் கூட கொலைப்படாதீங்க அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அத்தனையும் என்னையும் நான் வித்தாவது செஞ்சு கொடுப்பேன் நான் அதுக்கா சொல்ல ராஜா எனக்கும் வயசாயிடுச்சு பாருங்க ராமு கல்யாணத்துக்கு அப்புறம் என் பிசினஸ் எல்லாம் அவரே எடுத்து நடத்தணும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அதுக்கு அவர் எங்க கூடவே இருந்துட்டாருன்னா எப்படி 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 அதாவது உங்க வீட்டோட மாப்பிளையா நீங்க சொல்ற நேரத்துல சாப்பிடலாம் சொல்ற இடத்துல தூங்கலாம் அப்படிதானே நல்லா இருக்கு நீ ரொம்ப கேவலப்படுத்துங்க சார் என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் யாரும் என்ன இந்த அளவுக்கு இல்ல நீங்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களே என் தம்பி அவன் இந்த வீட்டில குடியில சார் இங்க இருக்கா அவனை இங்கிருந்து பிரிக்கணும்னா என்ன கொன்னாத்தான் முடியும் ராஜா நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க நீங்க சரியா பேசலையா சார் பணத்தை விட்டுறிஞ்சாத பாதாள வரைக்கும் பாயும் அதனால பணத்தை வீசி நீங்க நினைச்சத சாதிக்கலாம் நீங்க வந்துட்டீங்க இல்ல உங்க பணம் எட்டி பார்க்க முடியாத தூரத்திலையும் எங்களை மாதிரி சில பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா சார் பரவாயில்ல பெரிய மனுஷங்களா இருக்கீங்க மரியாதையா சொல்றேன் இங்க இருந்து போயிடுங்க இல்லங்க இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்ல வேற எந்த விஷயத்துக்காகவும் என் வீட்டு வாசப்படியே நீங்க மிதிக்குறது எனக்கு பிடிக்காது நீங்க போலாம் அண்ணே வரோமா வா இப்போ என்ன நடர்ஜி தெரியுமோ இங்க வந்துட்டு போனவங்க கோட்டீஸ்வரர் வேதாச்சலம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனார் பெரிய டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருக்காரா கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறாரா இதெல்லாம் என்கிட்ட சொல்லி உன்னை விலக்கு வாங்க வந்திருந்தாரு முடியுமாடா நான் படிக்காதவனா இருக்கலாம் ஆனா சுய மரியாதை சொல்லி அவருக்கு தெரியாம போச்சு நம்ம எதிரடா குறைஞ்சி போயிட்டோம் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம இருக்கு நம்ம ஒரு இருக்கா சின்ன வயசுல நம்ம வீட்டு விட்டு உழைய வரும்போது அடுத்தவளுக்கு சாப்பாடு கிடையாது தூங்குறதுக்கு இவ்வளவு நிழல் கிடையாது போட்டு இந்த துணியை விட்டா மாத்து துணி கிடையாது இந்த உலகத்துல நமக்கு சொந்தம்னு சொல்லிக்க ஒரு உயிர் கிடையாது ஆனா இன்னைக்கு நாம எதிரா குறைஞ்சு போயிட்டோம் பசின்னு வந்தா பத்து பேருக்கு நம்மளால சாப்பாடு போட முடியும்டா பாசத்தை அள்ளி கொட்டுற அப்பா இருக்காரு தங்கச்சி பரிதா இருக்கா தம்பி அன்மர் இருக்கா தாய் மாதிரி உடைச்சு கொட்டா லட்சுமி இருக்கு நமக்கு வேற என்னடா வேணும் என்னடா நான் பாட்டு பேசிட்டு போறேன் நீ சும்மா நிற்கிறிய அண்ணே நீங்க பேசினதுக்காக நான் வேணா சந்தோஷப்படலாம் ஏட்டில இனிப்புன்னு எழுதிட்டு தின்னா அதை இனிக்காது உலகத்துல ஒரு மனுஷனுக்கு சொத்து சுகம் தானா தேடி வருது ரொம்ப அபூர்வம் அந்த சந்தர்ப்பம் கிடைச்சும் அதை அவன் பயன்படுத்திக்கலன்னா வாழ்க்கை புற ஏழையா இருந்துட வேண்டியதான் எனக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சது ஆனா உங்களால எனக்கு அது கிடைக்காம போயிடுச்சு இன்னைக்கு என்னதான் அண்ணன் தம்பி தங்கச்சின்னு சொந்தம் கொண்டாடினாலும் நாளைக்கு நானே செத்து போயிட்டா கூட என் கையில நாலு காசு இருந்தா தான் கூட பிறந்தவங்க கூட கொல்லி வைக்கிறதுக்கு வருவான் இல்லைன்னா நானும் ஆனாத பணமா போக வேண்டியதா இதெல்லாம் படிச்சிருந்தா புரியும் உங்களுக்கு, எப்படி சொல்லி புரிய வைக்கிறது முதலாளி

உன் தம்பிக்கு நல்ல வாழ்க்கை அமையணுங்கிற உன் நினைப்பு இருக்கு பாரு உண்மையிலேயே நீ பெரிய மனுஷன் ராஜா இந்த கல்யாணத்துக்கு நான் வருவனோ மாட்டனோ நினைச்சிருப்பேன் இல்லை தான் டயத்துக்கு வந்துட்ட பாத்தியா நீங்க வர வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்த விட்டுக்க சார் வாங்க மூடவும் பார்வையில்லை பாசத்தை மூடவும் மூடியில்லை நான் பிள்ளை சாமிக்கும் நீதி இல்லை ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்புக்குயிலாக வெவாடு பணும் இறைவேட பறந்த கல்யாணம் முடிஞ்சதும் வீட்டுக்கு பெரியவங்க கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க ஒத்திரசா தான் நமக்கு எல்லாம் பெரிய என்ன மாதிரி காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி நல்லா இருக்கு நல்லா இருங்க கலை நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு இருக்கிற மாதிரியே என்னைக்கு இருக்கணும் அரே அந்த டாக்ஸி டிரைவர் ராஜா தான் தம்பி கல்யாணத்துக்கு டாக்சி அடமான வச்சு பணத்தை வாங்கிட்டு போனா இன்னைக்கு தேதியில அனா பைசாவோட பாக்கி இல்லாம தீக்குறேன் இல்லனா டாக்சி ஒப்படைச்சுறேன்னு சொல்லிட்டு போனான் எங்க ஆளைய காணோம் அவன் இருக்கானா கம்பி நீட்டிட்டானான்னு அவன் வீடு வரைக்கும் போய் பாத்துட்டு வா அதுக்கு அவசியமே இல்ல சிட்ஜி இந்த ராஜா எப்பவுமே சொன்னா சொன்ன அப்படி நடப்பா நீ கேக்குறதுக்கு முன்னாலேயே உன் டாக்ஸி உன் வீட்டு வாசலுக்கு வந்தாச்சு அரே உன்னை பத்தி எனக்கு தெரியாதா தம்பி சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன் பரவாயில்ல சேர்ஜி வாழ்க்கையை என்னை பார்த்து மாஷ் பண்ணும்போது நீ பண்றதுல என்ன கெட்டு போக போகுது நான் வர்றேன் லக்ஷ்மி நீதான் தான் எனக்கு தாயின் ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்ப ஆனா இப்போ உன்னையே வித்துட்டு பிரிஞ்சு போற என்ன மன்னிச்சுடு ハハハハハ。

ஒரு நாளைக்கு ஒருத்தரை ஒருத்தரை விட்டுட்டு போறவங்க தானே ராஜா நான் அந்த அர்த்தத்துல சொல்றேன் உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேன்னு என் வீடு பக்கத்துலதான் இருக்கு நான் நடந்தே போறேன் சரி சார்